அஹ், கட்சியின் முக்கிய நிர்வாகிகளுடன் அஹ், முதலமைச்சர் ஸ்டாலின் ஆலோசனை மேற்கொண்டார். தேர்தலுக்கு நாடா- நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பின்பாக இந்த ஆலோசனை கூட்டம் என்பது ஒரு முக்கியத்துவம் பெறுகிறது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் அஹ், குறிப்பாக அஹ், வரும் ஒ- ஒன்று ஒன்றாம் தேதி டெல்லியில் நடைபெற இருக்கக்கூடிய அந்த இந்திய கூட்டணி தலைவர்கள் அஹ், கூட்டத்தில் முதலமைச்சர் க- கலந்து கொள்வது குறித்தும் ஆலோசனை நடத்தப்பட்டது. அது அது அஹ், அதற்கு அடுத்ததாக அஹ், தேர்தல் அஹ், அதாவது தேர்தலில் தங் திமுக கூ- திமுக மற்றும் இந்திய கூட்டணிக்கு வாக்களித்த வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் கூட்டம் ஒன்று திருச்சியில் நடைபெற இருக்கிறது. அது தொடர்பாகவும் ஒரு கூட்டம் நடைபெற்றது. ம- ம- மற்றபடி இந்த தே- தேர்தல் முடிவுகள் வரக்கூடிய வாக்கு எண்ணிக்கை சம்பந்தமாகவும் ஒரு ஆலோசனை நடத்தப்பட்டு முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த முடிவுகள் படி வரும் ஒன்று ஒன்றாம் தேதி அஹ், டெல்லியில் அஹ், நடைபெறக்கூடிய இந்திய கூட்டணி தலை தலைவர்களின் கூட்டத்திற்கு அஹ், முதலமைச்சர் அஹ், ஸ்டாலின் கலந்து கொள்ள இருக்கிறார். உம், அதே போல அன்றைய தினத்திலேயே காணொலி வாயிலாக ஒரு மு- முக்கிய கூட்டம் ஒன்று நடக்க இருக்கிறது. அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதியின் தலைமையிலே அந்த கூட்டம் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அஹ், குறிப்பாக அஹ், அனைத்து மாவட்ட செயலாளர்கள் மற்றும் அஹ், நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்ட வேட்பாளர்கள், தலைமை முகவர்கள், அதே போல வாக்கு எண்ணும் மையங்களுக்கு செல்லக்கூடிய அந்த வாக்கு எண் எண்ணிக்கை மையத்துக்கு செல்லக்கூடிய முகவர்கள் என அனைவருக்குமான ஒரு ஒருங்கிணைப்பு காணொலி வாயிலாக ஒரு ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி தலைமையில் அஹ், நடைபெற இருக்கிறது. இந்த கூட்டத்தில் அஹ், அந்த வாக்கு எண்ணும் போது எ- எந்த மாதிரியான நடைமுறைகளை கடைபிடிக்க வேண்டும் அஹ், என்பது குறித்தான அந்த முகவர்களுக்கு ஒரு ஆலோசனை வழங்கும் விதமாகவே இந்த கூட்டம் நடைபெற அஹ், இ- இ- இருக்கிறது என கூறப்படுகிறது.